அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மிதுனம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்க சிரிச்சாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க தானாகவே சிரிச்சிருவாங்க. நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்க வெளியில கரடு முரடா தெரிஞ்சாலும் உள்ளுக்குள்ள வெண்மையான மனசுக்கு சொந்தக்காரங்களா இருக்காங்க. யாருக்குமே தீங்கு இவங்க நினைக்கவே மாட்டாங்க. யாராவது ஒரு விஷயத்தை இவங்க கிட்ட சொன்னாங்கன்னா உடனே அந்த விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ற பதில சொல்லக்கூடியவங்களா இருப்பாங்க நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்க பக்கத்துல இருந்தா நம்மளோட கவலைகள் எல்லாமே இயல்பாகவே மறைஞ்சு போயிருங்க. அந்த அளவுக்கு சந்தோஷமா பேசக்கூடிய நபர்களா நம்மளுடைய மிதுனம் ராசிக்காரங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அந்த கஷ்டத்தையெல்லாம் மனசுக்குள்ள வச்சுக்குவாங்க. ஆனா வெளியில தானும் சிரிச்ச மாதிரி காட்டிக்கிட்டு தனக்கு பக்கத்துல இருக்கிறவங்களையும் சிரிக்க வைக்க நல்ல உள்ளம் கொண்டவங்களா நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட மிதுனம் ராசிக்கார நண்பர்களே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற, எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தா நீங்களே கண்ணீர் விட்டுருவீங்க. அந்த அளவுக்கு பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் அனுபவிச்சு நாங்கள் வாழ்ந்துட்டுருக்கோம். எங்கள் வாழ்க்கையில் எங்கம்மா நிம்மதி அப்படின்னு உங்கள் மனசில் நினைக்கிறது புரியுதுங்க மிதுனம் ராசிக்கார நேயர்களே. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த கஷ்டமான சூழ்நிலை இந்த மாதம் மாறப்போகுது. இது நாள் வரைக்கும் இருள் சூழ்ந்து கிடந்த உங்கள் வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்களில் பிரகாசம் வரப்போகுது. உங்கள் வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் இருந்த தடை தாமதங்கள் எல்லாமே காணல் நீரா மறைய போகுது. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேறப் போகுது. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுது. உங்களை வேண்டான்னு சொல்லிட்டு போன உறவினர்கள் எல்லாருமே உங்களை தேடி வரப்போறாங்க. உங்க குடும்பத்துல சுபகாரியங்கள் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. உங்களுடைய கனவுகள் நனவாக போகுது. படிச்சு முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு படிப்புக்கும் தகுதிக்கும் ஏற்ற மாதிரி நல்ல வேலையெல்லாம் கிடைக்க போகுதுங்க.
ஜோதிட சாஸ்திரத்துல மூன்றாவதா அமைந்துள்ள ராசி தாங்க நம்மளோட மிதுனம் ராசி. நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்க தைரியசாலியா இருப்பாங்க. மிதுனம் ராசியினுடைய அதிபதியின் புதன் பகவானுங்க. மிதுனம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் யாராருன்னு பார்த்தீங்கன்னா மிருக சீரிசம் மூன்று நான்காம் பாதங்க, திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதம். இவங்க எல்லாரும் நம்மளோட மிதுனம் ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்க. புதன் பகவான் மிதுனம் ராசியை ஆட்சி செய்யறாருங்க. நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாராருன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபம், கன்னி, துலாம். இவங்க எல்லாரும் நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்காங்க. மிதுனம் ராசிக்காரங்க வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் தைரியத்தை விட மாட்டாங்க. முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இருப்பாங்க நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்க. எப்போதுமே சுறுசுறுப்பா இருப்பாங்க. மீன் போன்ற அழகிய கண்களை கொண்டவங்களா இவங்க இருப்பாங்க. இவங்களுக்கு சோம்பேறித்தனம் சுத்தமா கிடையாதுங்க. நம்மளுடைய மிதுனம் ராசிக்காரங்களுக்கு வருடம் முடிய போகும் இந்த நேரத்துல அடுத்த வருஷமும் கஷ்டம் இருக்குமோ என்ற கவலை வேண்டாங்க. கிரக நிலைப்படி ராசிநாதன் புதன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறார். சுக்கிரன் புதன் சுக்கிர யோகத்தை உருவாக்கி செல்வ நிலையை உயர்த்துகிறார். ஆரோக்கியம் சீராகும், தொழில் தடைகள் அகலும், குடும்பத்தில் பெரியவர்கள் குழந்தைகளால் இருந்த பிரச்சனைகள் சரியாகும். குரு கடகம் ராசியில் வக்ரகதியினால் இருப்பதால் தனஸ்தானம் வலுவடையும், வருமான தட்டுப்பாடுகள் நீங்கும், கடன் சுமைகள் குறையும், இழந்த செல்வாக்கை மீட்டெடுக்கலாம், பெரிய பதவிகள் தேடி வரும், குடும்ப பிரச்சனைகள் சரியாகும், விட்டு கொடுத்து அனுசரித்து செல்லணுங்க. விருச்சிகம் ராசியில் சுக்கிரன் இருப்பதால் உத்தியோகத்தில் மாற்றங்கள் ஏற்படும். புகழ்பெற்ற ஆலயங்களுக்கு சென்று வர வாய்ப்புகள் உண்டு. சிந்தித்து செயல்பட்டால் காரியங்கள் கைகூடும். கோர்ட் வழக்குகள் சாதகமாக திரும்பும். பிள்ளைகளின் எதிர்கால முயற்சிகள் வெற்றி தரும். அரசாங்க வழியில் ஆதரவு கிடைக்கும். தனுசு ராசியில் செவ்வாய் இருப்பதால் இடமாற்றம், ஊர் மாற்றம் வரலாம். நல்ல நிறுவனங்களில் இருந்து வேலை அழைப்பு வரலாம். கொடுக்கல் வாங்கல் பிரச்சனைகள் சரியாகும். இளைய உடன்பிறப்புகளுடன் இணக்கம் ஏற்படும். திருமண முயற்சிகள் கைகூடும். பூமி விற்பனையில் லாபம் கிடைக்கும். புதன் நான்காம் இடத்துக்கு அதிபதியாக இருப்பதால் நிறைந்த லாபம் கிடைக்கும். புதிய நண்பர்கள் அறிமுகமாவார்கள். சுபகாரியங்கள் நடக்கும். புதிய தொழில் தொடங்கும் திட்டங்கள் நிறைவேறும். கல்வி கலை முயற்சிகள் கைகூடும். பொது வாழ்க்கையில் நல்ல பொறுப்புகள் கிடைக்கும். வியாபாரத்தில் பணம் பெருகும். கலைஞர்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். மாணவர்களுக்கு பெற்றோர் ஆசிரியர்களின் ஆதரவு கிடைக்கும். வருமானம் திருப்தி தரும். மிதுனம் ராசிக்காரர்களுக்கு சூரியன் சுக்கிரன் மூல திரிகோண வீட்டில் இருப்பதால் நீச்சபங்க ராஜயோகம் கிடைக்கிறது. சுக்கிரன் புதன் சேர்ந்து லட்சுமி நாராயண யோகத்தை கொடுக்கிறாங்க. இரண்டு மடங்கு அதிர்ஷ்டம் வேலை செய்யும். செவ்வாய் ஆட்சி பலத்தோடு இருக்கிறார். குருவின் பார்வையும் சேர்கிறது. சூரியனும் செவ்வாயும் இணைவது அரசாங்க ரீதியாக அரசியல் ரீதியாக ஏற்றம் தரும். குழந்தைகளுக்கு யோகம் கிடைக்கும். இந்த கிரகநிலை மாற்றம் அனைத்து ராசிகளுக்கும் தாக்கத்தை ஏற்படுத்தும். மிதுனம் ராசிக்கு கூடுதல் பலன் கிடைக்கும். புதனும் சுக்கிரனும் இணைந்திருப்பது நல்ல பலன். லட்சுமி நாராயண யோகத்தால் சொந்த வீடு, நிலம், ஆடை ஆபரணம் சேர்க்கை உண்டாகும். வண்டி வாகன யோகம் உண்டு. பணவரவு அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் தீர்ந்து நிம்மதி கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்டம், பணவரவு கிடைக்கும். இழந்த பேரு, புகழ், அந்தஸ்து, பணம், சொத்து எல்லாவற்றையும் மீட்டெடுக்கலாம். தைரியம் அதிகரிக்கும். நினைத்த காரியங்கள் நிறைவேறும். நிதி ரீதியாக, கோர்ட்டு கேஸ் ரீதியாக இருந்த தடைகள் நீங்கும். உடல் நலன் சிறப்பாக அமையும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறுங்க. மிதுனம் ராசிக்காரர்களே, நீங்க கோபத்தை குறைத்து நிதானமாக செயல்பட வேண்டுங்க. பெருமாள் கோவிலுக்கு அடிக்கடி சென்று வாங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரிக்கும். எதிரிகளின் சூழ்ச்சிகளை முறியடிக்கலாம். உறவினர்கள், நண்பர்கள் உதவிகரமா இருப்பாங்க. கணவன் மனைவி அந்யுன்யம் அதிகரிக்கும். சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மாத பிற்பகுதியில உறவினர்களால பிரச்சனைகள் வந்தாலும் சமாளிக்கலாம். பொறுமை அவசியம். ஆடை ஆபரணங்கள் வாங்கி சந்தோஷப்படுவீங்க. குடும்பத்துடன் வெளியூர் சென்று வருவீங்க. விருந்து விசேஷங்கள்ல கலந்து கொள்ளுவீங்க. கடன் தொல்லை குறையும். ஆன்மீகத்துல நாட்டம் அதிகரிக்கும். வெளியூர் புண்ணிய ஸ்தலங்களுக்கு செல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். பெரியவர்களின் அறிவுரையை கேட்டு நடக்கணுங்க. சக ஊழியர்களிடம் செல்வாக்கு அதிகரிக்கும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். இழந்த சலுகைகள் கிடைக்கும். மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். வியாபாரத்துல லாபம் கிடைக்கும். புதிய முயற்சிகள் வெற்றி தரும். வியாபாரத்தை விரிவுபடுத்தலாம். பெண்களுக்கு உறவினர்களிடம் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். கணவரிடம் அன்பு ஆதரவு கிடைக்கும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும். செவ்வாய்க்கிழமைகள்ல கந்தசஷ்டி கவசம், சனிக்கிழமைகள்ல அனுமன் சாலிசா பாராயணம் செய்வது நற்பலன்களை கொடுக்குங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாமல் போகக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. அடுத்ததாக நம்முடைய மிதுனம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்முடைய மிதுனம் ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் மிருகசீரிசம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. விவேகத்துடன் செயல்பட்டு வெற்றி பெற போறீங்க. தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்க போகுது. எதிரிகளுக்கு கருணை காட்டி நிலையை உயர்த்த போறீங்க. வியாபாரத்துல நெருக்கடிகள் முடிவுக்கு வரப்போகுது. கோர்ட்டு வழக்குகள் சாதகமா முடிய போகுது. உடல் பாதிப்பு விலக போகுது. நீண்ட நாள் கனவுகள் நனவாக போகுது. பொன்பொருள் சேரப்போகுது. வண்டி வாகனம் வாங்க போறீங்க. குடும்பத்துல நிம்மதி ஏற்பட போகுது. வியாபாரிகள், கலைஞர்களுக்கு ஒப்பந்தங்கள் கிடைக்க போகுது. இடம், வீடு வாங்கும் முயற்சிகள் கைகூட போகுது. பணப்புழக்கம் அதிகரிக்க போகுது. செல்வாக்கு உயரப்போகுது. மாணவர்களுக்கு படிப்புல அக்கறை அதிகரிக்க போகுது. விவசாயிகளுக்கு நெருக்கடிகள் விலக போகுது. இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வழிபாடு செய்யுங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போயிரும். உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும்.
அடுத்ததாக நம்முடைய மிதுனம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் திருவாதிரை. உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நினைத்ததை சாதிக்கக்கூடிய உங்களுக்கு அதிர்ஷ்டம் தேடி வரும். நெருக்கடிகள் விலகும். நஷ்டத்தில் இருந்த தொழில் லாபம் தரும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். கோர்ட் வழக்குகள்ல சாதகமான நிலை ஏற்படும். எதிர்ப்பவர்கள் சமாதானமாக பேச வருவாங்க. தொழில் வியாபாரத்துல லாபம் அதிகரிக்கும். அரசாங்க வழியில முயற்சிகள் வெற்றி தரும். ரியல் எஸ்டேட், உணவகம், மருந்து, கெமிக்கல் டிபார்ட்மெண்ட் போன்ற தொழில்கள் முன்னேற்றம் பெறும். வரவேண்டிய பணம் கைக்கு வரும். குடும்பத்துல நிம்மதி இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு பதவி கிடைக்கும். சுயதொழில் செய்பவர்களுக்கு பணியாளர்களின் ஆதரவு கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் சீராகும். ராசிநாதன் புதன் முன்னேற்றத்தை கொடுப்பாரு. உறவினர்கள் மத்தியில செல்வாக்கு அதிகரிக்கும். மாணவர்களுக்கு படிப்புல அக்கறை உண்டாகும். அனுதினமும் சூரியனை வழிபாடு செய்யுங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போயிரும். உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. அடுத்ததாக நம்முடைய மிதுனம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் புனர்பூசம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. புனர்பூசம் நட்சத்திரத்தில் ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம். அறிவாற்றலாலும் வழிகாட்டலாலும் திறனும் கொண்ட உங்களுக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும். குருவின் சஞ்சரிப்பு பக்கபலமாக இருக்கும். உழைப்புக்கேற்ற வருமானம் கிடைக்கும். சொத்து சேரும். குடும்பத்தில் நன்மை உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த விரிசல் சரியாகும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பூர்வீக சொத்து பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். சூரியன் சத்ரு ஜகஸ்தனத்தில் இருப்பதால் செல்வாக்கு உயரும். தடைப்பட்ட வேலைகள் முடிவுக்கு வரும். அரசியல்வாதிகளுக்கு முன்னேற்றம் உண்டாகும். தொண்டர்கள் மத்தியில் பலம் அதிகரிக்கும். செல் செவ்வாய் வலுவாக இருப்பதால் கனவுகள் நனவாகும். புதன் ஆதித்ய யோகத்தால் முன்னேற்றம் ஏற்படும். பொன்பொருள் வண்டி வாகனம் சேரும். தொழில் போட்டிகள் விலகும். கோர்ட் வழக்கு சாதகமாக முடியும். நோய் நொடி விலகும். வியாபாரிகளுக்கு ஒப்பந்தம் கிடைக்கும். சுக்கிரன் சாதகமாக இருப்பதால் சிறப்பு வெளிப்படும். கணவன் மனைவி பிரச்சனைகள் தீரும். விவசாயிகள் ஆதாயம் பெறுவார்கள். சிவபெருமானை வழிபாடு செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போயிரும். உங்களுடைய எண்ணம் போல உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டும்தாங்க நடக்கும். நம்மளுடைய மிதுனம் ராசிக்காரங்க வேகமானவங்க, அறிவு கூர்மையானவங்க, வாய்ப்புகளை பயன்படுத்தும் திறமை உள்ளவங்க. சோதனைகளை சாதனையாக்க அதிர்ஷ்டத்தை பயன்படுத்த ரகசியத்தை தெரிந்து கொள்ளுங்க. மனமதியும் தெளிவும் இருக்கும். விஷ்ணு பகவானையும் கிருஷ்ண அவதாரத்தையும் வழிபாடு செய்யுங்க. காலையில எழுந்தும் ஓம் நமோ நாராயணா மந்திரத்தை சொல்லுங்க. அனுதினமும் நூத்தி எட்டு முறை பெருமாளை வழிபாடு செய்யுங்க. முக்கியமான முடிவுகளை உடனே எடுக்காதீங்க. பல சிந்தனைகளுக்கு உட்பட்டு எடுங்க. மூன்றாம் நபரின் தலையீடு இருக்கக்கூடாது. தேவையில்லாத கமிட்மெண்ட் கொடுக்காதீங்க. யாரையும் நம்பாதீங்க. தொழில் ரகசியங்களை கவனமா வையுங்க. புதன்கிழமைகள்ல பச்சை நிற ஆடைகளை பயன்படுத்துங்க. கிருஷ்ணர் கோவிலுக்கு துளசி மாலை வாங்கி கொடுங்க. ஐந்து மாணவர்களுக்கு பேனா பென்சில் தானம் பண்ணுங்க. தாயிடம் அன்பாக நடந்து கொள்ளுங்க. பெண்களை மதியுங்க. இந்த பரிகாரம் புதனை பலப்படுத்தும், மனதை அமைதியாக்கும், பணம் பல வழிகள்ல வந்து சேர வழிகாட்டும்.
அமைதி, நிதானம், அறிவை சரியான திசையில பயன்படுத்துங்க. கிருஷ்ணனின் அருள் புத்தியையும் பாதுகாப்பையும் வெற்றியும் கொடுக்குங்க. மிதுனம் ராசியுடைய முகவரி அதிர்ஷ்டசாலிகள் என்று மாறப்போகுதுங்க. கஷ்டத்துக்கு நஷ்டத்துக்கு அனுமதி கிடையாது. சந்தோஷத்துக்கும் அதிர்ஷ்டத்துக்கும் மட்டும்தாங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்கள் வாழ்க்கையில அனுமதி கிடைக்க போகுது. தெய்வ அனுகிரகம் உங்க கூட கை கோர்த்துச்சுங்க. ஒவ்வொரு நாளுமே உங்களுக்கு ஒரு படியாவது முன்னேற்றத்தை கொண்டுதாங்க முடியும். உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் இனி வரக்கூடிய காலங்கள்ல நிச்சயமாக நிறைவேறுங்க. குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படிலாம் நீங்க நினைக்க வேண்டாங்க. நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க, குலம் தழைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றமில்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும். மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க.
நம்மளுடைய மிதுனம் ராசிக்காரங்க பொதுவாக புத்திசாலி மற்றும் மற்றவங்களுக்கு வழிகாட்டியாக இருப்பாங்க. ஆனால் இவங்க மற்றவர்களால் பயனடையாமல் போகலாம். தற்போது மிதுனம் ராசிக்காரங்க வாழ்க்கையில் வெறுப்பு மற்றும் ஏமாற்றத்தை அனுபவித்து வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. நல்லவர்கள் என்று நினைத்தவர்களே இவங்களுக்கு துரோகம் பண்ணிட்டு இருக்காங்க. குடும்பமும் இவங்களுக்கு ஆதரவாக இல்லை. இருந்தாலும் நல்லவர்கள் யார், கெட்டவர்கள் யார் அப்படிங்கிறத இந்த காலகட்டத்தில் நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்க புரிந்து கொள்ள போகிறாங்க. புரட்டாசி மாதத்தில் சூரியன் கன்னி ராசிக்கு செல்வது மிதுனம் ராசிக்கு சிறப்பை சேர்க்குங்க. குருவும் சந்திரனும் இணைந்து குரு சந்திர யோகத்தை உருவாக்குறாங்க. ராசிநாதன் புதன் உச்சம் பெற்று சஞ்சாரம் செய்ய போறார். இதனால கடந்த மாதத்தை விட இந்த மாதம் சிறப்பாக இருக்க போகுதுங்க. நண்பர்கள் வளர்ச்சி பாதைக்கு வழிகாட்டியா இருக்க போறாங்க. புதிய முயற்சிகள் வெற்றி கிடைக்க போகுதுங்க. புனித பயணங்கள் மேற்கொள்ள போறீங்க. தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதியான குரு ராசியில சஞ்சரிப்பதால தொழில் செய்வரங்களுக்கு நல்ல வளர்ச்சியும் லாபமும் கிடைக்க போகுதுங்க. புரட்டாசி மாதம் புதன் பகவான் துலாம் ராசிக்கு செல்ல போறார். இது சுகஸ்தானத்துக்கு அதிபதியானவர் பாக்யஸ்தானத்துக்கு வருவது யோகமான அமைப்பாக இருக்குதுங்க. பிள்ளைகளின் கல்வியில முன்னேற்றம் ஏற்பட போகுது. எதிர்கால முன்னேற்றத்திற்காக எடுக்கும் முயற்சிகள் வெற்றி தரப்போகுது. மாமன் மைத்துனர் வழியில தடைபட்ட மங்கள நிகழ்ச்சிகள் நடைபெற போகுது. கரைந்த சேமிப்புகளை ஈடுகட்ட போறீங்க. இடம் வாங்குவது, வீடு கட்டுவது போன்ற விஷயங்கள்ல ஆர்வம் கூட போகுது. பூர்வீக சொத்து பிரச்சனைகளுக்கு நல்ல முடிவு வரப்போகுது. புகழ் மிக்கவர்கள் உங்களுக்கு பின்னணியாக இருந்து சில நல்ல காரியங்களை முடித்து கொடுக்க போறாங்க. புரட்டாசி மாதம் குரு பகவான் கடகம் ராசிக்கு அதிசார கதியில செல்றாரு. கடகம் ராசி குருவின் உச்ச வீடுங்க. இது திருமண கனவுகளை நனவாக்கும். நல்ல வரன் தேடி வரும். கடமையில இருந்த தொய்வு அகலும். குருவின் பார்வை பலம் அதிகம் என்பதால எதிர்பார்ப்புகள் எளிதில் நிறைவேறுங்க. கும்பம் ராசியில சஞ்சாரம் பண்ணக்கூடிய சனி பகவான் வக்ர இயக்கத்துல இருக்காரு. இது தொழில் மற்றும் வியாபாரத்துல சில குறுக்கீடுகளை ஏற்படுத்துங்க. தொல்லை தரக்கூடிய எதிரிகளின் பலம் கூடுங்க. நெருங்கிய உறவினர்கள் உங்களை விட்டு விலகி போகலாம். அதை கண்டு நீங்கள் அச்சப்பட வேண்டாம். ஆனால் குரு, புதன், சூரியன் சாதகமாக இருக்கிறதுனால சனி பகவானின் இந்த நிலை பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாதுங்க. பொது வாழ்க்கையில் இருக்கிறவர்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்குங்க. தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் இருந்த பிரச்சனைகள் நீங்குங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்குங்க. கலைஞர்களுக்கு முன்னேற்ற பாதையில் சில தடைகள் வரதாங்க செய்யும். அதை கண்டு நீங்கள் அச்சப்படாமல் இருந்துக்கோங்க. மாணவர்கள் படிப்பில் கவனமாக இருக்க வேண்டுங்க. பெண்களுக்கு குடும்ப சுமை கூடுனாலும் நீங்கள் அதை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு உங்கள் மனசில் தைரியம் வருங்க. இந்த மாதத்தில் அம்பாளுக்கு ஏராளமான விஷயங்கள் கொண்டாடப்படுதுங்க. இந்த மாதத்தில் சூரியன் கன்னி ராசியில் அமர்வது ஒரு முக்கிய நிகழ்வாக இருக்குதுங்க. இந்த மாதத்தில் சரியான தெய்வங்களை வழிபட்டு விரதம் இருந்தால் அடுத்த பல வருடங்களுக்கு உங்களுக்கு பலன் கிடைக்குங்க. மிதுனம் ராசியை பொறுத்த வரைக்கும் சூரியன் மூன்றாம் வீட்டில் இருந்து நான்காம் வீட்டுக்கு வருவதனால தைரியமாக சில முக்கிய முடிவுகளை நீங்கள் எடுக்க போறீங்க. புதிய தொழில் தொடங்க, வியாபாரம் தொடங்க நவராத்திரி நேரம் சிறந்ததுங்க. நான்காம் இடத்துல சூரியன் அமர்ந்திருப்பது தந்தை வழியில சில உதவிகள் கிடைக்குங்க. தம்பி தங்கைகள் வழியில ஆதரவு அதிகரிக்கும். எதை தொட்டாலும் அது ஜெயிக்குங்க. யோகந்தாங்க உங்களுக்கு, ஜெயிச்சுக்கிட்டே இருப்பீங்க. யோகாதிபதி சுக்கிரனும் சாதகமாக இருக்கிறதுனால வீடு வாங்குவதற்கான யோகம் உங்களுக்கு கிடைக்க போகுது. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் அடுக்கடுக்காக நடக்க போகுதுங்க.
திருமண யோகம் ஐந்தாம் இடத்துல செவ்வாய் இருப்பதனால உங்களுக்கு ஏற்பட போகுதுங்க. பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்துறது நல்லதுங்க. வியாபாரம் கடந்த மாதத்தை விட இந்த மாதம் லாபகரமாக இருக்க போகுதுங்க. உத்தியோகத்தில் இந்த மாதம் முழுவதும் உங்களுடைய கை ஓங்கி இருக்க போகுதுங்க. வெளிநாடு போவதற்கு விசா கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குதுங்க. பைரவரை வழிபாடு செய்வது உங்கள் வாழ்க்கையில் மேன்மையான ஏற்றத்தை கொடுக்குங்க. காது கேட்காதவர்களுக்கு உதவி பண்ணுங்க. துவரம் பருப்பு தானம் கொடுக்கறது உங்கள் வாழ்க்கையில் பலவிதமான நன்மைகளை அள்ளி கொடுக்குங்க.
நீங்கள் என்னதான் உங்கள் வாழ்க்கையை தியாகம் செஞ்சாலும் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய உறவுகளோ நண்பர்களோ நீங்கள் கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையில் வந்து உதவுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக கிடையாதுங்க. இந்த கலி உலகத்தில் எல்லாருமே நம்மளை தேவைக்காக தாங்க பயன்படுத்துகிறாங்க. தேவைக்காக தான் நம்மளை பயன்படுத்துகிறாங்களா அப்படிங்கிறத நீங்கள் தெரியாத வரைக்கும் வாழ்க்கையில் முன்னேறாமல் அதே இடத்துல தாங்க இருக்க முடியும். ஆமாங்க, கூட பிறந்த உடன்பிறப்புகளாக இருக்கட்டும், நம்முடைய உறவினர்களாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், யாரா வேணாலும் இருக்கட்டும், எல்லாருமே நல்லவங்க அப்படின்னு சொல்ல முடியாது. நூற்றுல ஒரு பத்து சதவீதம் பேர் தாங்க இந்த உலகத்தில் நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. மீதம் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே நம்மளை பற்றி துளி கூட கேர் பண்ணிக்கவே மாட்டாங்க.
நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.